வணக்கம் மக்களே, காடை ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். காடை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகாய்த்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. காடையை நல்லா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா நம்ம கழுவுனோம்னா நல்லா அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். காடையை மசாலா போட்டு நல்லா நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம காடையை போட்டுடலாம். காடை நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். சுவையான காடை ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.